தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். S B I வங்கியில வாடிக்கையாளர்களா இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில சில முக்கியமான அறிவிப்புகளை இப்போ S B I வங்கி வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் அனைத்து தகவல்களுமே உங்களுக்கு மிக மிக தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியால இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியில இந்த ஸ்டேட் bank ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய S B ஐயும் ஒன்று. இதற்கான வாடிக்கையாளர்கள் அப்படின்றதுமே ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த நிலையில தான் சில முக்கியமான புதிய விதிமுறைகளை இப்போ வெளியிட்டிருக்காங்க. இது அனைவருக்கும் மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பா இருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில தான் ஒரு சில புதிய அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில முதல் அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யாரெல்லாம் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு நீங்க உங்க குழந்தைக்கா இருக்கட்டும், பேரன் பேத்தி இல்ல உங்களுக்காகவே இருக்கட்டும், இந்த பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கான கட்டணத்தை வந்து மூன்றாம் தரப்பு செயலிகள், அதாவது தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் அப்படின்னு சொல்வாங்க, இதன் மூலமா பே பண்றீங்க அப்படின்னா, கட்டுறீங்க அப்படின்னா கட்டுற அந்த கட்டணத்துல இருந்து ஒரு சதவீதம் வந்துட்டு கட்டணம் வசூலிக்கப்படும், கட்டணம் விதிக்கப்படும் அப்படின்ற அறிவிப்பை இப்போ S B I வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுவே அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது P O S இயந்திரங்கள் மூலமா நீங்க செலுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவு வந்துட்டு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளோட அந்த கட்டணத்தை அவங்களோட அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கே போயிட்டு நீங்க செலுத்துறது ரொம்பவே கரெக்டா வந்து இருக்கும். அண்ட் அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வங்கியில கணக்கு வைத்திருக்கக்கூடிய நபரா இருந்தாலும் சரி, அதாவது savings bank, current bank account இந்த மாதிரியான அக்கவுண்ட்ஸ் இல்லைன்னா லாக்கர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி ஒரே ஒரு நாமினியை மட்டும்தான் நம்ம நியமனம் செய்யற மாதிரி இருக்கும். ஆனா இதற்கு மேல நீங்க லாக்கர் வச்சிருக்கீங்க அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நாலு நாமினிகளை நீங்க வந்து நியமனம் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க இல்லாத போது எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ஒவ்வொரு நாமினிக்கும் கிடைக்கணும் அப்படின்றதையும் நீங்க வந்து முன்னாடியே அப்டேட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதையும் S B I வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுவும் பாத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு அப்டேட் தான். கண்டிப்பா இது வந்துட்டு அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அண்ட் மூன்றாவது அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, SBI வங்கியில கிட்டத்தட்ட பத்து வருஷ காலம் ஆகியும் bank அக்கவுண்ட் ஓபன் பண்ணி செயல்படுத்தாம அப்படியே யாரெல்லாம் வந்து வச்சிருக்காங்களோ, பண பரிவர்த்தனை எதுவுமே இல்லாம பண பரிவர்த்தனை மேற்கொள்ளாமல் அவங்க கணக்குகள் எல்லாமே வந்து rbi கிட்ட ஒப்படைக்கப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இது கூடவே பாத்தீங்க அப்படின்னா நாம கேஒய்சி அப்படின்றது வந்துட்டு SBI வங்கியில வந்து அப்டேட் பண்ணியிருப்போம். இதுல இன்னொரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நாம ஒரு bank ல போய் லோன் வாங்க போறோம் அப்படின்னாலும் சரி, இல்லைன்னா வேற ஏதோ ஒரு இப்போ இப்போ கார் லோன் வாங்குறீங்க, வீட்டுக்கு லோன் வாங்குறீங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு லோன் வாங்கும் போதும் இல்ல வேற ஏதாச்சும் செக்டர்ல வந்து நீங்க வாங்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த கேஒய்சி அப்படின்றது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு டைமுமே நம்ம அப்டேட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இதற்கு இனிமே இது வந்து தேவைப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரு டைம் வந்து கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னாவே போதுமானதுதான். அதற்கு மேல நாங்களே வந்துட்டு அதை வச்சு அனைத்து சேவைகளையுமே பண்ணிப்போம் அப்படின்ற அப்டேட்டையும் இப்போ புதுசா கொண்டு வந்திருக்காங்க. இது கூடவே பாத்தீங்க அப்படின்னா இந்த கேஒய்சி புதுப்பிப்பை நீங்க யோனோ ஆப் மூலமாகவே இல்லாட்டி SBI யோட இணையதளம் மூலமாகவோ ஈஸியா அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற அப்டேட்டையும் இப்ப வந்து கொடுத்திருக்காங்க. இவை அனைத்தும் தான் SBI தரப்புல இருந்து இப்ப வெளியாயிருக்கக்கூடிய முக்கியமான அறிவிப்புகள். அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, SBI வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இப்போ SBI ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கறத தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு புது அறிவிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு எச்சரிக்கை பதிவா வெளியிட்டிருக்காங்க. அனைவருமே எச்சரிக்கையா இருக்கும்படியாகவும், இல்லைன்னா உங்களோட bank அக்கௌண்ட்ல இருக்க பணம் வந்து உங்ககிட்ட இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு எச்சரிக்கை பதிவு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது நம்ம தமிழகத்துல இப்போ ஒரு புதுவிதமான மோசடி வந்து அமலுக்கு வந்துட்டு இருக்குங்க. அதுவும் SBI டார்கெட் பண்ணி SBIல இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் டார்கெட் பண்ணி நடந்துட்டு இருக்கிறதாகவும் தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஸோ இதை பத்தி SBI வந்து அவங்களோட ஒஃபிஷியல் பேஜ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது SBI கஸ்டமரோட வங்கி கணக்கோடு இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய மொபைல் நம்பரை மாற்றும்படி ஒரு புதுவிதமான மோசடி நடைபெற்று வருவதாக SBI வந்து எச்சரிச்சிருக்காங்க. அனைவரையும் உங்களுடைய பென்ஷன் ஆர்டரை விரிவாக்கம் செயலாக்கம் செய்வதற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள் அல்லது பென்ஷன் வெரிஃபிகேஷன் நிலையில் உள்ளது, உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் உங்கள் பென்ஷன் நிறுத்தப்படும் போன்ற எஸ்எம்எஸ் அல்லது கால்கள் மூலமாக மோசடிகள் நடைபெற்று வருவதாக ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இதனை கிளிக் செய்வதன் மூலமாக மோசடிக்காரர்கள் கஸ்டமர் அக்கவுண்ட்களை முழு அணுகலை பெற்று அவர் பணத்தை திருடுகிறார்கள். எனவே பிபிஓ சரிபார்ப்பு செயல்முறை ஒருபோதும் போன், எஸ்எம்எஸ் லிங்க் அல்லது ஏடிஎம் மூலமாக செய்யப்படாது என்பதை S B I வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, பென்ஷன் யாரெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்களோ S B I bank அக்கௌண்ட்ல அவங்களுக்கு சரிபார்ப்பு அப்படிங்கிற பேர்ல தான் இந்த மோசடிகள் நடக்கிறதாகவும், இது வந்து நம்ம சரிபார்க்கிறதுக்கு ஒன்லி கூகுள் பிளே ஸ்டோர் அல்லது ஆப் ஸ்டோர்ல இருந்து மட்டும்தான் ஆப்களை வந்து டவுன்லோட் பண்ணி செய்யற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது பத்தின உங்களுக்கு மேலும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா S B I வங்கிக்கு போயிட்டு டைரக்டா போயிட்டு கேட்டீங்க அப்படின்னா இன்னும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இல்லைன்னா அவங்களோட கஸ்டமர் கேர் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. One eight zero zero one two three four அப்படிங்கிற இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்றது மூலமாகவும் கேட்டு வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதை பத்தின முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும், அப்படி இல்லாட்டி ஆல்ரெடி உங்களுக்கு ஏதாச்சும் கால் எஸ்எம்எஸ் ஏதாச்சும் வந்திருக்கு அப்படின்னா ஸோ அதை பத்தியும் நீங்க புகார் செய்யணும் அப்படின்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படிங்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அனைவருமே வந்து உஷாரா இருங்க. ஸோ நீங்க வந்து பென்ஷன் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க இல்ல எந்த ஒரு நார்மலான அக்கௌண்ட் வச்சிருந்தாலுமே உஷாரா இருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பணம் வந்து திருடப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கு. ஸோ மக்கள் அனைவருமே ரொம்ப ரொம்ப உஷாரா இருங்க. தெரியாத எந்த ஒரு லிங்கையும் கிளிக் பண்ணிடாதீங்க.